கோவை சிறையிலிருந்து என்னை trichy மாவட்ட காவல்துறையினர் வேறு ஒரு வழக்கில் என்னை ஆஜர்படுத்துவதற்காக trichy நீதிமன்றத்திற்கு அழைத்து வரும் வழியில் ஜோதிலட்சுமி என்ற உதவி ஆய்வாளரும் இன்னும் சில காவலர்களும் எனக்கு வெறும் பெண் காவலர்களாக எனக்கு பாதுகாப்பு போட்டிருந்தார்கள். அந்த ஜோதிலட்சுமி என்ற உதவி ஆய்வாளரும் அந்த பெண் காவலர்களும் பொங்கலூர் அருகே உணவுக்காக வாகனத்தை நிறுத்தும் போது என்னை ஏற்கனவே எனக்கு வந்து அந்த சிறையில் நடந்த தாக்குதல் காரணமாக என்னுடைய வலது கை அப்போது கைமுறிவு ஏற்பட்டு மாவுக்கட்டு போடப்பட்டிருந்தது. இந்த பெண் காவலர்கள் என்ன வாகனத்திலேயே வச்சு என்னுடைய கையில் அந்த உடைந்த கையிலேயே கடுமையாக தாக்குதல் இந்த ஜோதிலட்சுமி எஸ்ஐ மற்றும் அந்த காவலர்கள் தாக்குதல் நடத்தினார்கள். நான் என்னை உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லுங்கள் என்று சொன்னேன். ஆனால் அவர்கள் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லவில்லை. அதன் பிறகு இங்கே வந்ததும் எனது வழக்கறிஞர் திரு முல்லை சுரேஷ் அவர்கள் இங்கே இருந்தார். அவரிடம் இந்த மாதிரி நான் வழியில தாக்கப்பட்டேன்னு சொன்னோன்னே என்ன தாக்குதல் நடந்ததோ என்ன நடந்ததோ அப்படியே நீதிபதியிடம் இதை சொல்லுங்கள் என்று சொன்னதும் இந்த ஜோதிலட்சுமி என்ற ஆய்வாளர் மிகவும் அவதூறாக அவமரியாதையாக காதில் கேட்க முடியாத அளவுக்கு வார்த்தைகளை பயன்படுத்தி என்னை பேசினார். அவர் கூட இருந்த காவலர்களை தூண்டிவிட்டார். அவங்க எல்லாரும் என்னோட உடஞ்ச கையிலேயே எனக்கு தாக்குதல் நடத்தினார்கள் என்று நான் நீதிபதியிடம் சொன்னதும் நீதிபதி உடனடியாக trichy அரசு மருத்துவமனையில் எனக்கு சிகிச்சை அளிக்க உத்தரவிட்டதோடு இவர்கள் அத்தனை பேர் மீதும் விசாரணை நடத்த வேண்டும் என்று உத்தரவிட்டார். இந்த காவலர்கள் என்னுடைய புகைப்படங்களை நான் அந்த கஸ்டடியில வரும்போது இந்த பெண் காவலர்களோடு நான் இருக்கும் புகைப்படங்கள் எல்லாம் வெளியில வந்துச்சு, நீங்க பார்த்திருப்பீங்க. இதையும் என் மீது தாக்குதல் நடத்தியதையும் நான் நீதிமன்றத்தில் சொல்லுவேன் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. நான் திடீரென்று இதை நீதிமன்றத்தில் சொன்னதும் நீதிபதியும் விசாரணைக்கு உத்தரவிட்டதும் பதிலுக்கு என்ன செய்யறதுன்றதுக்காக அந்த ஜோதிலட்சுமி என்ற உதவி ஆய்வாளரை வைத்து திருச்சியில் வந்து ஒரு புகார் அளிக்கிறாங்க. அதாவது என்னன்னா, கோர்ட்டு வளாகத்துக்குள்ள காவல்துறையோட பாதுகாப்புல இருக்கும்போது நான் அந்த ஜோதிலட்சுமியை அசிங்கமா கெட்ட வார்த்தையில திட்டுனேன்னு சொல்லிட்டு ஒரு புகாரை ஜோதிலட்சுமி கொண்டு போய் கொடுக்குறாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும், இதுல பல நண்பர்கள் அப்போதும் இங்கே இருந்தீர்கள். நான் கை உடைந்து மாவு கட்டோடு ஆயுதம் தாங்கிய காவலர்கள் சூழ நான் நின்றுட்டு இருந்தேன். அப்படி இருக்கும்போது கஸ்டடிக்கு வர எஸ்காட்டுக்கு வர சப் இன்ஸ்பெக்டர் கெட்ட வார்த்தையில் எப்படியாவது ஒரு அக்யூஸை திட்ட முடியுமா? ஆனால் அப்படி ஒரு புகார் கொடுக்கப்பட்டு அது FIR பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு அந்த குற்றப்பத்திரிகை நகலை பெறுவதற்காகத்தான் நான் இன்று மாண்புமிகு நீதித்துறை நடுவர் அவர்கள் நீதிமன்றத்தின் முன்பு ஆஜராவதற்காக நான் இன்னைக்கு வந்தேன். இது என்னோட வழக்கறிஞர் இந்த வழக்கிலிருந்து விடுவிப்பது சம்பந்தமாக குற்றப்பத்திரிகை ஆராய்ச்சி செய்துவிட்டு மேல விடுவிப்பது தொடர்பான நடவடிக்கைகளை எடுக்கலாம் என்று தெரிவித்திருக்கிறார்.
அடுத்த வாய்தா டேட்டு
நவம்பர் மாதத்தில் ஒரு தேதி, நவம்பர் மாதம் 12, 11 தேதி போட்டிருக்காங்க.
12, 11. அரசு தொடர்ந்து உங்க மேல இந்த மாதிரி பண்றதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
ஏற்கனவே இது வரைக்கும் 35 வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. இதில் ஒரு 15 வழக்குகள் புலனாய்வில் இருக்கின்றன. 20 வழக்குகளில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் உங்கள் நண்பர்கள் அத்தனை பேருக்குமே தெரியும், நான் சென்னையில் ஒரு media சேனல் நடத்திட்டு இருக்கேன், யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்கேன்.
தினந்தோறும் நான் வந்து ஷோ பண்ணணும், பொலிட்டிக்கல் ஷோன்றதுனால டெய்லி நான் ஷோ பண்ணணும். இப்போ இன்னைக்கு trichy நீதிமன்றம், அடுத்த வாரம் மதுரை நீதிமன்றம், அதுக்கு அடுத்த வாரம் கோயம்புத்தூர் நீதிமன்றம், அதுக்கு அடுத்த வாரம் கரூர் நீதிமன்றம் என்று இப்படி நான் தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு நீதிமன்றங்களுக்கும் அலைந்து கொண்டிருந்தால் என்னுடைய மீடியாவை நடத்த முடியாது என்பதாலும், நான் இந்த மீடியாவை ஊடகத்தை தொடர்ந்து நடத்துறதுனால திமுக அரசு அம்பலப்படுகிறது என்பதாலும், காவல்துறையை பயன்படுத்தி என்னை பேச விடாமல் தடுப்பது, முடக்குவது போன்ற வேலைகளில் ஈடுபட வேண்டும் என்றதுக்காக என்னை இந்த மாதிரி நீதிமன்றத்தில் அலைக்கழிக்கிறார்கள் என்று நான் புரிந்து கொள்கிறேன். நீங்கள் இந்த நாட்களில் trichy நகருக்கு தவெக தலைவர் திரு vijay அவர்கள் வர இருக்கிறார். அவருக்கு கையை காட்டக்கூடாது, ஜன்னல் வெளியே தலை நீட்டக்கூடாது, எந்திரிச்சு நிற்கக்கூடாது, உட்காரக்கூடாது என்று எத்தனை நிபந்தனைகளை விதித்திருக்கிறார்கள் என்று நீங்கள் பார்க்கிறீர்கள். அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர், அவர் வந்து பிரச்சாரம் பண்ணணும்னா பிரச்சாரம் பண்ணிட்டு போட்டோம். ஆனால் காவல்துறையை பயன்படுத்தி அவரை எப்படி முடக்கிறாங்களோ அது போலதான் என்னையும் காவல்துறையை பயன்படுத்தி முடக்கிறாங்க. இந்த அரசுக்கு எதிராக பேசுபவர்கள், குரல் கொடுப்பவர்கள் எல்லாரையுமே காவல்துறையை பயன்படுத்தி முடக்குகிறார்கள் என்பதை தான் நாம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். திரு பழனிசாமி அவர்கள் 120 தொகுதிகளுக்கு தொடர்ந்து பிரச்சாரம் செய்து வருகிறார். போற இடத்துல எல்லாம் ஆம்புலன்ஸை விட்டு அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் ஓட்டுநர் தாக்கப்பட்டதாக திரு பழனிசாமி மீதே FIR போட்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதே மாதிரி மதுரையில vijay அவர்களோட மாநாடு நடந்தப்போ ஒரு பையனை பவுன்சர் தூக்கி போட்டுட்டாங்கிறதுக்காக vijay மேலேயே FIR போட்டிருக்காங்கன்னா, இந்த காவல்துறையை பயன்படுத்தி எதிர்குரல்களை, எதிர்கட்சிகளை அத்தனை பேரையும் முடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. காவல்துறை அதற்கு ஏற்றாற்போல் திமுகவின் கூலிப்படையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதோட நீட்சி தான் இதெல்லாம்.